வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். இந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆகிறாரு. கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் குரு பயிற்சி ஆகிறாரு. கடகராசியில் குரு பகவான் வந்து உச்சம் பெறுவார். அதாவது ஒரு கிரகம் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சின்னு சொல்கிறோம். உச்ச வீட்டில் இருந்தால் உச்சமாக இருக்கார் அப்படின்னா ஒன்னே கால் பலத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தால் பலமிழந்து போயிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு போகிறதுனால உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறனால பலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். அடுத்தது விருச்சிக ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்கு வந்து ரெண்டாம் வீட்டுக்கும் அஞ்சாம் வீட்டுக்கும் அதிபதி நல்லவன் உச்சம் பெற்று போய் ஒன்பதாம் இடத்துல நிற்கிறாரு. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம்தான். கல்யாணம் ஆகாமல் நீண்ட நாளாக என் மகளுக்கு கல்யாணம் பார்த்துட்டு இருக்கிறேங்க, மகனுக்கு கல்யாணம் பார்க்குறேங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் உடனடியாக கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். பூர்வீக சொத்து ரொம்ப பிரச்சனையில் இருக்குதுங்க, இன்னும் கிடைக்க மாட்டேங்குதுங்க, அதுக்காக கேஸ் நடக்குன்னா அது நல்ல ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு இவருக்கு என்ன தேவையோ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துரும். அது மாதிரி வருமானமும் அளவுக்கோட வருமானம் வந்துட்டு இருக்கும். வருமானத்தில் சுணக்கம் இருக்காது. இது வரைக்கும் ஏதோ சுமாராக வந்துங்க, இப்போ பரவாயில்லைங்க, க ஓரளவுக்கு நல்ல வருமானம் வருது அப்படிங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த கு விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லது பண்ணக்கூடியவன் குரு பகவான். அஞ்சாம் இடமா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சொத்துக்கள் வாங்கிறதுக்கு அதுவெல்லாம் வந்து குரு பகவான் வந்து வழி பண்ணி கொடுப்பாரு. சொத்து வாங்கலாம், வீடு கட்டுறதை பற்றி பேசலாம், வீடு வாங்கிறது கட்டுறதை பற்றி செய்யலாம். அது மாதிரி குழந்தைங்க வெளிநாடு போகுது, படிப்பு சம்மந்தமாக மேல் படிப்புக்கு போகுது, அதுக்கெல்லாமே இந்த குரு பயிற்சி வந்து கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும். காசு பிரச்சனை வந்து பெருமளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். அப்போ இந்த குரு பயிற்சியில் வந்து விருச்சிக ராசிக்கு எவ்வளோங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ இதே மாதிரி எங்களுக்கு நடக்குங்களா அப்படின்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், லக்னம், லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க, லக்னத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவங்க, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அனுசரித்து தான் இந்த பலன் நடக்கும். அப்போ உங்களோட ஜாதகத்தில் இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, என் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, அதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.